ஹரிஹி ஓம். ஆயிரம் பேர்கள் ஆயிரம் குணங்கள். பண்பு எண்ணில் பல பல பேரும் பல பலவே. திருக்குருகூர் மாறன் நம்மாழ்வார் தமிழிலே சகஸ்ரநாமத்தை பற்றி சுருக்கமாக ரத்ன சுருக்கமாக சொல்லிட்டார். பேரும் பல பலவே பண்பு எண்ணில் பல பலவே. அந்த திருமகள் கேள்வன் நாராயணனுடைய பண்புகள் குணங்களை வியாசரானவர் 1000 நாமாக்களை கொண்டு சம்ஸ்கிருதத்தில் யாத்து போந்தார். இது ஆழ்வார் அழகாக சொல்றார். இது எப்படி சகஸ்ரநாமம் என்பது, சகஸ்ரநாமம் என்றாலே அது விஷ்ணுவை பற்றியது. தனியாக அதுக்கு விஷ்ணு என்று விசேஷணம் கொடுக்க வேண்டாம். சகஸ்ரநாமம் என்றால் அது விஷ்ணு சகஸ்ரநாமம். கீதை என்றால் மாயன் அன்று தேர்தட்டிலே ஓதிய வார்த்தை. பகவத்கீதை என்றால் கண்ணன் ஓதிய கீதை. புராணம் என்றால் பராசர மகரிஷி யாத்து போந்த விஷ்ணு புராணம். அப்படி ஒரு ரூட்யமாக ஒரு இயற்கையாகவே சகஸ்ரநாமம்னா அது விஷ்ணு சகஸ்ரநாமத்தையே குறிக்கும். அவ்வளவு பிரசித்தமாக இருக்கு. இந்த பிரசித்தத்துக்கு காரணம்னா அங்கு சொல்லக்கூடிய இறைவன் திருமகள் கேள்வனாகிய நாராயணன். நராணாம் அயனஹா எஸ்ய சஹா, நம்மிலே நம்மிலே அணுக்கு அணுவாக இருந்து எங்குமுளன் கண்ணனாக விளங்குகின்ற நாராயணன் சகல மங்களங்களையும் நமக்கு கொடுப்பான், நம்மளை காத்து ரட்சிப்பான். இதுதான் அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்துடைய பலன். எம்பெருமானுடைய குணத்திலே ஆழ்ந்து போய் அந்த குணத்தை வியாசர் முதலியோர் இட்டு சென்ற வகையிலே சொல்லி பாடுதலே விஷ்ணு சகஸ்ரநாமம். அப்படி உயர்ந்ததான கிரந்தம் இது. எங்க இருக்குன்னா மகாபாரதத்திலே அனுசாசன பர்வாவிலே எல்லா தர்மமும் யுதிஷ்டிரர் பீஷ்மரிடத்திலே கேட்கிறார். கண்ணன் எம்பெருமான் அருகில் இருக்கான். எப்படி ராமாயணமானது தன் சரிதையை லவகுசர்களாலே கானம் செய்யப்பட்டு 32 நாட்கள் அயோத்தி மாநகரிலே அஸ்வமேத மகாமண்டபத்திலே ஊருடன் இணைந்து சக்கரவர்த்தி திருமகனாகிய ராமன் கேட்கிறான். அதனால் அதுக்கு ஒரு உயர்ச்சி, அதனால் அதுக்கு ஒரு பிராமான்யம் கிடைக்கிறது. அதே மாதிரி தர்மங்களை பீஷ்மராகிய மகான் யுதிஷ்டிரனுக்கு சொல்லுமிடத்திலே கண்ணன் எம்பெருமான் திருச்செவி சாற்றுகின்றான். அப்படி ஒரு சந்தர்ப்பத்திலே அமைந்தது தான் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் ஆகிய சகஸ்ரநாமம்.
இந்த சகஸ்ரநாமம் மகாபாரதத்தில் வருது. அப்படி உயர்ந்து இருக்கிறதுனால சகல பாவங்களுக்கும் பிராயச்சித்தமாக எளிய முறையிலே எல்லோராலும் சொல்லக்கூடியதாக அமைந்ததே விஷ்ணு சகஸ்ரநாமம். இது தெய்வங்கள் எல்லாவற்றையும் கவர்ந்தது அப்படின்னு எடுத்தா 30 கோடி தேவர்களும் பிதாமகனாகிய பிரம்மனும் ருத்ரனும் இந்த எம்பெருமானுடைய குணங்களை தோத்திரங்களாக செய்து போந்தனர். வியாசர் மகாபாரதத்திலே எம்பெருமானுடைய குணங்களை சொல்றார். ஆனால் இந்த சகஸ்ரநாமம்னு எடுத்தோம்னா ஒரு பூர்வ கல்பத்திலே நாரதர் மகரிஷி அவருடைய தந்தையை பார்க்க பிரம்மலோகத்துக்கு போறார், சத்தியலோகத்துக்கு போறார். அப்போ நாரதர் கேட்கிறாராம், இந்த விஷ்ணுவனுடைய மகாத்மியத்தை தந்தையே சொல்லுங்கோள்னு கேட்க பிரம்மா சொல்றார், நான் சொல்றது இருக்கட்டும், ஒரு காலத்திலே ருத்ரனும் பார்வதியும் சம்பாஷணை செய்து கொண்டிருக்கும் இடத்திலே பார்வதி கேட்குறா, என்ன சுவாமி நீங்கள் எப்போ பாரு ஜபம் பண்ணிட்டு இருக்கீங்களே, நீங்களே சர்வ சுவாமின்னு நினைக்கிறேன், அப்படி இருக்கிறச்சே நீங்கள் யாரை பற்றி ஜபம் பண்ணிகிட்டே இருக்கீங்களே என்று சிவனுடைய திருப்பவளங்கள் அப்படியே ஜபிச்சுட்டே இருந்துதான். அப்போ ருத்ரனானவன் பார்வதி இடத்திலே எம்பெருமானுடைய குணங்களை சகசிரநாமாக்களாலே வடிக்கிறான். அப்படிப்பட்டதான உயர்ந்த சகசிரநாமந்தான் சகல பாவங்களுக்கும் வடிகால் என்று பிரம்மதேவன் நாரதருக்கு சொல்றார். இதுதான் சகசிரநாமத்துடைய பூர்வ விற்த்தாந்தம். என்றோ ஒரு கல்பத்திலே பாத்ம புராணம் அழகா 2 அத்தியாயங்களாலே சகசிரநாமத்துடைய பெருமையை சொல்றது. ஸோ நாரதர் சொல்றார், ஏகஸ்மின் ஏவ காலே தூ கதோ அஹம் பிரம்மணோந்திகம் ஸ்ருதே தத்ர மயா தேவ விஷ்ணோஹோ மாஹாத்மியம் உத்தமம், விஷ்ணோஹோ மாஹாத்மியம் உத்தமம். அப்போ நான் சொல்கிறேன், ஏன்னா இது ரொம்ப காலமானது, கலிகாலங்கள்லாம் வந்தால் ரொம்ப கோரம். அதுலேயும் கலிகாலமானது கலௌ துக்க நிதேஹே என்று பரீட்சித்துக்கு கங்கா தீரத்திலே சுகபிரம்மம் சொல்றார். ஆனால் துக்கம் என்று பயப்பட வேண்டாம், கண்ண நாமத்தை சொல்லுன்னு சொல்றார். ஆக நாமத்திற்கு ஏற்றம். அப்படி இருக்கிறச்சே ஒரு காலத்தில் நான் என் தந்தையை பார்க்க போனேன்னு நாரதர் சொல்றாரா. அப்போ பிரம்மாவனுடைய வார்த்தை, அஸ்மின் கலௌ விசேஷேன நாமோச்சாரண பூர்வகம் பக்தி காரியா யதா வத்ச.
ததாத்வம் ஸ்ரோதுமர்ஹசி. கலியிலே பக்தி பண்ண வேணும். இந்த பக்தியை எப்படி பண்ண, அது ஒரு பாவம், அதை எப்படி வெளிப்படுத்துறது என்றால் நாமோச்சாரணம் செய்ய வேணும் என்று சொல்லி எம்பெருமானுடைய விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சிவனானவன் ருத்ரனானவன் பார்வதி தேவியிடத்திலே சொல்லும் விடயத்தை சொல்லி இன்னென்ன மாதிரியெல்லாம் சிவபெருமானானவன் கண்ணன் எம்பெருமானை குறித்து துதித்திருக்கிறார் என்று தன்னுடைய மகனான நாரதருக்கு சொல்றார். இதுதான் சகஸ்ரநாமம். சொல்றச்சே சத்தியம் சத்தியம் புனஃ சத்தியம் பாஷிதம் மம சுவ்ரத நாமோச்சாரண மாத்திரேன மகாபாபாத் பிரமுச்சதே சொல்லிட்டார். கண்ணனுடைய நாமத்தை 1000 திருநாமங்களை சொன்னாலே போரும். பிரம்மாவுடைய வாக்கு சத்தியம் சத்தியம் 2 தரம் 3 தரம் சொல்றார். எப்படி ஆணையிட்டு சொல்லணும்னா ஒரு தரம் 2 தரம் 3 தரம் சொல்ற மாதிரி பிரம்மா 3 தரம் ஆணையிட்டு சொல்றார். சத்தியம் சத்தியம் புனஃ சத்தியம் பாஷிதம் மம சுவ்ரதா நான் சொல்றேன் என் சுபுத்திரனே கேளு. நாமோச்சாரண மாத்திரேண மகாபாபாத் பிரமுச்சது. நாமோச்சாரண மாத்திரேன, வெறும் நாமத்தை சொன்னாலே போரும் என்று நம்மாழ்வாரும் மொயம்பாம் பூம்பொழில் என்கின்ற பதிகத்தில் நாமோச்சாரணத்திற்கு ரொம்ப உயர்ந்த இடம் கொடுக்கிறார். அப்படிப்பட்டதான உயர்ந்த சகஸ்ரநாமம்னா ஒரு கல்பத்திலே சிவனுக்கும் பார்வதிக்கும் நடந்த சம்பாஷணையிலே வெளிப்பட்டு அதை பிரம்மர் அறிந்து பிரம்மனானவன் தன்னுடைய புத்திரனாக நாரதனிடத்திலே சொல்ல, நாரதர் மற்ற ரிஷிகளுக்கெல்லாம் சொல்ல, அப்படியே வழி வழியாக வந்து சூத பௌராணிகர்கள் மூலமாக பிரச்சாரத்தில் இருக்கு. இதே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வியாசரானவர், அவரும் ஒரு கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம் நம்மாழ்வாரை போல. வியாசர் என்ன பண்றார்? சுகபிரம்மம், வியாசர், நம்மாழ்வார் எல்லாம் ஒரே தட்டு வைக்கலாம். அவர் என்ன பண்றார்? மோட்ச தர்மங்களையும் ஆபத் தர்மத்தை சொல்ல சொல்றார் யுதிஷ்டிரர். சரி, இதெல்லாம் பண்ணணுன்றேள், யாகம் பண்ணணும், யஜ்யம் பண்ணணும், மனசை ஒருநிலைப்படுத்தணும், இதெல்லாம் முடியாதே கலியிலே என்ன வினவ, ஆபத் தர்மத்தை சொல்லுமிடத்திலே ஏ யுதிஷ்டிரா, எல்லா தர்மங்களுக்கும் இருப்பிடமாக இருக்கக்கூடிய அந்த நாராயணனுடைய நாமத்தை சொன்னாலே போரும் என்று சொல்றச்சே, ஆபத் தர்மத்தை சொல்றச்சே இந்த பீஷ்மரானவர் மகாபாரத கதையிலே இந்த சகஸ்ரநாமத்தை அவரும் சொல்றார். அதனால தான் சகஸ்ரநாமத்துக்கு உயர்வு. சகஸ்ரநாமத்துக்கு உயர்வு என்னன்னா, இந்திரன், ருத்ரன், பிரம்மா முதலியவர்களாலே போற்றப்பட்டது. அவளே ஜபிக்கிறார். அப்புறம் வேதத்தை செய்த வேத ஆச்சாரியனாகி இருக்கக்கூடிய வியாசராலே பாரதம் பஞ்சமோ வேதகா என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது வேதத்தில் அனுசாசன பருவா கட்டளைகள்லாம் சொல்கிற இடத்துல ஆபத் தர்மங்கள் சொல்லும் இடத்திலே உயர்ந்த தபஸ்வியாகிய பீஷ்மராலே யுதிஷ்டிரனுக்கு கண்ணன் திருச்செவி சாற்ற சொல்லப்பட்ட 108 ஸ்லோகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னா 32 எழுத்துக்களை கொண்ட எல்லா அனுஷ்டுப்பு மெட்டிலே அழகாக மனனமும் செய்து இது ஒரு அழகான இசை மெட்டிலே 32 அக்ஷரங்களை அப்படியே அனுஷ்டுப்பா சொன்னால் ஒரு தன்னால் ஒரு மெலிஃபுலஸ் ஃப்ளோன்னு சொல்கிறோமே அப்படி அமைந்திருக்கு. அர்த்த காம்பீரியம், சொல் காம்பீரியம், இசை காம்பீரியம் ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கியதாக ஸ்லோகங்களாக 108 ஸ்லோகங்களாக வியாசரானவர் யாத்து கொடுக்கிறார். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை 3 பாகமாக பிரிக்கலாம். முதல் பாகம் உபோத்காத்தம், இன்ட்ரடக்ஷன். மத்தியிலே இருக்கக்கூடிய ஸ்தோத்திர பாகம் 108 ஸ்தோத்திரங்களை கொண்டு அமைந்தது. கடைசியிலே பலஸ்ருதி. இதை கூறுவதாலே பலன் யாது? பலன் என்னன்னா கண்ணன் எம்பெருமானிடத்திலே பக்தியிலே ஆழ்ந்து தொண்டு செய்தல். கண்டேன் கமலமலர்பாதம் காண்டலுமே விண்டே ஒழிந்தன வினையாயினவெல்லாம் பண்டே பரமன் பணித்த வகை என்பது தொண்டு என்று ஆழ்வார் சொல்றார். அப்படி எம்பெருமானிடத்திலே எம்பெருமானுடைய பாகவதத்தில் தொண்டு தொண்டு பண்ணா உதவி பண்ணா நல்ல காரியங்களே நடக்கும் ஆகிய உயர்ந்த கிரந்தம் இந்த சகஸ்ரநாமம் அனைவராலும் போற்றப்பட்டதுன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி 3 மகனீயர்கள், சனாதன தர்மம்னு எடுத்தா 3 பெரிய மகனீயர்கள் தர்சன பிரவர்த்தகர்கள் என்று போற்றப்படுகிறது. அத்வைத மதத்தை தர்சனத்தை செப்பனே எடுத்து சென்ற ஆதிசங்கர பகவத்பாதர் இதுக்கு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். ராமானுசருடைய வழியிலே வந்த ராமானுசராலே ஆட்கொள்ளப்பட்டு எம்பார் கூரத்தாழ்வான் மொழியைக் கடக்கும் பெரும் புகழாராகிய கூரத்தாழ்வான் முதலோர்களாலே ஞானம் பெறப்பட்ட பட்டர் ஸ்ரீலாலித தத்துவம். அப்படி பெரிய பிராட்டியாராலே வளர்க்கப்பட்ட ஸ்ரீரங்கநாச்சியாராலே வளர்க்கப்பெற்ற பராசர பட்டர் இதற்கு உயர்ந்த வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அவர் வியாக்கியானம் பண்ணது பூரா எம்பெருமானுடைய சத்குணங்களிலே எம்பெருமானுடைய கல்யாண குணங்களிலே ஆழ்பட்டார். ஏன்னா ஆழ்வார் சொல்லிட்டு போயிட்டார், பண்பு எண்ணில் பல பல. நாராயணனுக்கு பண்புனா பல பல பண்பு. இந்த ஒவ்வொரு பண்புக்கும் ஒவ்வொரு பேர், பேரும் பல பலவே, பல பலவே சோதி வடுவு. அதனால எம்பெருமானுடைய பண்பிலே ஆழ்ந்து அதுக்கு ஒரு விரிவுரை பண்றார். அதுக்கு குண பகவத்குண தர்ப்பணம், பகவானுடைய குணங்களை காட்டிக் கொடுக்கின்ற கண்ணாடி என நம்மாழ்வார் அதை தான் சொன்னார். பண்பு, எம்பெருமானுடைய பண்புகளை பல ஆயிரம் நாமங்களாக, ஓர் ஆயிரம் மட்டும் இல்லை, பல ஆயிரம் நாமங்களாக வெளிப்படுத்த வேண்டும் என்பதனால பகவத்குண தர்ப்பணம்னு பராசர பட்டர் சொல்லிட்டா அதுக்கு மேலே அப்பீலே கிடையாது. அதுதான் சுப்ரீம் கோர்ட் ஸ்ரீ வைஷ்ணவத்தில். அதனால் அவர் சாதித்து உள்ளார். அதே மாதிரி துவைத சம்பிரதாயத்தில் எடுத்தால் அதனுடைய பிரவர்த்தகரான மத்வாச்சாரியர் என்று போற்றப்படுகின்ற அனந்த தீர்த்தர், அவரும் ஒரு கிரந்தம் பண்ணியிருக்கார். அது சில இடங்களிலே கிடைக்கவில்லை என்கின்றனர். ஆனால் அந்த மத்வர் வழியிலே வந்த சத்தியசந்த தீர்த்தர் என்போர் ஒரு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அதுதான் இன்றளவில் பறக்க இருக்கு. ஆக அத்வைத பரமாக சங்கர பகவத்பாதர், விசிஷ்டாத்வைத பரமாக எம்பெருமானுடைய குணத்திலே ஆழ்ந்து பராசர பட்டர், அனந்த தீர்த்தர், துவைத்த வழியிலே அனந்த தீர்த்தரும் அவர் வழி வந்த சீடரான சத்தியசந்த தீர்த்தரும் இதற்கு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். ஆக அனைத்து தேவதைகளாலும் போற்றப்பட்டு ஜபிக்கப்பட்ட நாமா. அனைத்து மதத்தவர்களும், குறிப்பாக திரிமதஸ்தவர்களும் இதற்கு, ஏன்னா எம்பெருமானை எப்படியெல்லாம் அனுபவிக்கணுமோ அனுபவிக்கிறார். அத்வைத பரமாக, துவைத்த பரமாக, விசிஷ்டாத்வைத்த பரமாக. விசிஷ்டாத்வைத்தத்தில் கல்யாண குணத்தை அனுபவிப்போம். ஏன்னா அவன் கல்யாண குணங்கள் எண்ணில் அடங்கா குணங்களுடையவன். அதை காட்டும் வகையாக ஒரு அதை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக இந்த சகஸ்ரநாமத்துக்கு ஒரு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். ஆக எம்பெருமானை காட்டிலும் அவனுடைய பெயர்களுக்கு தான் முக்கியம். இது எங்கே தெரியுதுன்னா, திரௌபதி சபையில் எல்லாம் ஏகவஸ்திரதாரிணியாக இருந்தா அதையும் விட்டுட்டா, கையை விட்டுட்டு ஹே கிருஷ்ணா துவாரகாநாத்தான்றான். அவனும் ருக்மிணி சத்யபாமாவோட துவாரகாவில் சொக்கட்டான் ஆடின்னு இருக்கான். பிராட்டிமார்கள் கேட்குறா, கண்ணன் கேட்குறான், என்ன தாயம் போட, தாயன் ஒன்று என்று சொல்ல அவன் அக்ஷயம் என்று போடுறான். க்ஷயம் என்றால் தேய்மானம், அக்ஷயம்னா தேய்மானம் அற்றது. அப்படி அந்த நாமமானது புடவையை சொரிந்த வண்ணம், அக்ஷயமாக புடவையை சொரிந்த வண்ணம் இருந்தது. அப்படி நாமியை காட்டிலும் நாமத்திற்கல்லவோ ஏற்றம் என்பர் ஸ்ரீ வைஷ்ணவ பெரியோர். நாமியை காட்டிலும் நாமமே சிறந்தது. கண்ணன் எம்பெருமானுடைய நாமத்தை ருத்ரன் 1000 விதமாக போற்றுகின்றார், வியாசர் 1000 விதமாக போற்றுகின்றார் என்று இப்படி உயர்ந்தது. அதனால தான் விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு ஏற்றம்.
அதை மாதிரி பாக்கண்டியாக இருக்கலாம், சந்தியாவந்தன ஈனர்களாக இருக்கலாம், ஜப தானங்கள் பண்ணாத இருக்கலாம். எல்லாம் சுலபமான பிராயச்சித்தம் என்னன்னா, ஒரு எம்பெருமானுடைய சந்நிதியிலே திருவிளக்கை ஏற்றி விஷ்ணு சகஸ்ரநாமம். அதனால தான் பாரத தேசம் எங்கும் சாயந்திரமான அவரவர்களுடைய திருமாளிகையிலே இல்லங்களிலே விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்றதுன்னு ஒரு வழக்கம். அதுவும் குறிப்பாக ஸ்ரீ வைஷ்ணவ இல்லங்களிலே ஸ்ரீராமாயணமும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் நித்திய பாராயணமாகவே அமைந்தது. அப்படி பார்வதி கேட்கறாளாம், சரி இவ்வளோ சொல்றேலே, சரி விஷ்ணுவனுடைய பெருமையை தெரிஞ்சுட்டு ருத்ரன் என்ன சொல்றான் பார்வதிட்டம், விஷ்ணுவை பற்றியே பாடு. நாஸ்தி விஷ்ணோஃ பரம் தாம, நாஸ்தி விஷ்ணோஃ பரந்தபஹ, நாஸ்தி விஷ்ணோஃ பரோ தர்மஹ, நாஸ்தி விஷ்ணோ மந்திரஹ, நாஸ்தி விஷ்ணோஃ பரம் சத்யம், நாஸ்தி விஷ்ணோஃ பரோ மகஹ, நாஸ்தி விஷ்ணோஃ பரோ பரம் தியானம், நாஸ்தி விஷ்ணோஃ பராகதி. நாராயணனோட 1000 நாமத்தை சிவன் சொல்லிட்டார். ஏன் சொல்றேன்றதுக்கும் அவரே விடை சொல்லிட்டார். நாஸ்தி விஷ்ணோஃ பரந்தாம, அதை காட்டிலும் இருப்பிடம் எதுவுமே கிடையாது. நாஸ்தி விஷ்ணோஃ பரந்தபா, தபசுன்னா விஷ்ணு நாமத்தை ஜபிக்கணும். நாஸ்தி விஷ்ணோ மந்திரஹா, நாஸ்தி விஷ்ணோஃ பரம் சத்தியம், நாஸ்தி விஷ்ணோஃ பரம் தியானம். விஷ்ணுவை பற்றி தியானிப்பதை காட்டிலும் சிறந்த தியானமே இல்லை. அதனால பார்வதி நீர் இதை சொல்லும்னு சொல்றா. பார்வதி பார்த்தா அவ லோக நாயகி, மகா தாய், அவ போய் டைம் எங்க இருக்கும் பிரசங்காச்சு சொல்றேன். அதனால கேட்குறா, சுவாமி இது இவ்வளோத்தையும் நாம் எப்படி சொல்ல முடியும், ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லுங்களேன்ற. நாமம் ஏகேன துயேன ஸ்யாத் தத் பலம் ப்ரூஹி மே பிரபு. சரி, இந்த 1000 நாமமும் சொல்லணும், அது சொல்ல முடியலன்னா நாமம் ஏகேன து ஏன ஸ்யாத்து, ஏதாவது ஒரு நாமம் இந்த 1000 நாமத்தை ரத்தன சுருக்கமாக இருந்தா அதை சொல்லுங்கோ என்று சொல்லுமிடத்திலே ருத்ரன் சொல்றார், ராம ராமேதி ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே, வரநாமமாகிய சிறந்த நாமமாகிய ராமநாமத்தை சொல்லு என்று சொல்கிறார். அதனால தான் இல்லங்களிலே சகசிரநாமத்தை பாராயணம் செய்து சகசிரநாமத்துக்கு சுருக்கமாக அமைந்த ராமநாமத்தை விளக்கக்கூடிய ராமாயணத்தையும் பாராயணம் செய்யணும். ஆக இரண்டையும் சாயரட்சையிலே எம்பெருமானுடைய திருச்சன்னதியிலே இல்லங்களிலே திருவிளக்கு ஏற்றி குழாமாக கூடி ஜபிப்பதுன்னு ஒரு பழக்கம் இருக்குது. அப்படி உயர்ந்ததான சகஸ்ரநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமம். தனியாக விஷ்ணு என்று ஒரு அதுக்கு சிறப்பு கொடுத்து சொல்ல வேண்டாம். அப்படிப்பட்ட சகஸ்ரநாமமானது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அனைவராலும் போற்றப்பட்டு இப்படி ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கு. இப்படி இருந்தால் என்ன பண்ணுறான்? வா விஷ்ணு வஷட்காரஹா இதி விஷ்ணு. விஷ்ணுனாலே வா. ஆக இந்த நாம சங்கீர்த்தனமானது சகஸ்ரநாமமானது வஷட்காரத்தில் தான் ஆரம்பிக்கிறது. விஸ்வம் விஷ்ணுன்னு ஆரம்பிச்சு வாசுதேவோ விஷ்ணுன்னு முடிகிறது. வனமாலி கதீசார்ங்கி சங்கி சக்ரீ ச நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ. விஸ்வத்தையெல்லாம் காத்து தன்னுள்ளே அடக்கி வைத்து கொண்டிருக்கிற அந்த விஷ்ணுவாகிய வாசுதேவன் நம்மளை காப்பான். அவ்வளோதான், அது போரும். விஸ்வத்தில் ஆரம்பிச்சு இந்த லோகத்தை எல்லாம் வாசுதேவன் காப்பான்னு அதை சுருக்கமாக ஆரம்பத்தையும் கடைசியும் சேர்த்தாலே முத்துக்கோத்தா மாதிரி இந்த சகஸ்ரநாமம் அமைஞ்சு போச்சு. அப்படி ருத்ரனாலே 1000 நாமங்களாக வழிபடப்பட்டு அதை பிரம்மன் உணர்ந்து பிற்பாடு நாரதருக்கு கோரி அப்படியே வழி வழியாக வந்து வியாசரிடத்திலே வந்து வியாசர் கலியிலே நாம் அனைவரும் சத்தை பெற வேணும் என்பதற்காக பீஷ்ம பிதாமகராலே சொல்லப்பட்டு யுதிஷ்டிரனாலே கேட்கப்பட்டு கண்ணன் எம்பெருமானே அதுக்கு சாட்சியாகவும் இருந்திருக்கான். சொன்னவரோ சாத்விக குணத்திலே தலை சிறந்தவர், தனக்கு வரக்கூடிய பட்டத்தையே துறந்தார் பீஷ்மர். அதே மாதிரி பார்த்தா அந்த விஷயத்தை கேட்டவரோ யுதிஷ்டிரன், அதுக்கு சாட்சியா நிற்கிறவன் கிருஷ்ணம் தர்மம் சனாதனம், தர்மமாகவே இருக்கக்கூடிய கிருஷ்ணன். ஆக எல்லாமே உயர்ந்த குணம். சொன்னவரும் உயர்ந்த குணத்தை உடையவர், கேட்டவரும் உயர்ந்த குணத்தை உடையவர். சொல்லப்பட்ட பொருள் என்னது? சனாதன தர்மத்துக்கு ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய கண்ணன் எம்பெருமான். அதனாலே சகஸ்ரநாமத்துக்கு பெருமை. 3 தர்சனத்தை சேர்ந்தவாளும் மகமனீயர்கள். சனாதன தர்மத்துக்கு ஆதிசங்கர பகவத்பாதர், ராமானுசர், அவர் வழியிலே வந்த உயர்ந்த ஆச்சாரியர்கள், அனந்த தீர்த்தர் துவைத்தத்துக்கு இவா 3 பேருமே சகஸ்ரநாமத்துக்கு உரைகள் செய்துள்ளனர். அதனால சிறப்பு. மகாபாரதத்திலே வருவதாலே சிறப்பு. வாழ்க்கையிலே என்ன செய்யக்கூடாதுன்னு தான் முக்கியமாக தெரியணும். என்ன செய்யணுன்றது ரெண்டாம் பட்சம். வாழ்க்கையில என்ன செய்யக்கூடாது, தப்பு செய்யக்கூடாது, அப்படி அதுக்குன்னே வந்த நூல் தான் மகாபாரதம். அந்த மகாபாரதத்திலே அனுசாசன பருவாவிலே வியாசர் இதை தொகுத்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த கிரந்தம்.
இந்த கிரந்தத்துக்கு இன்னொரு விசேஷனம் என்னன்னா, ஆழ்வார்களிலே தலை சிறந்தவராக இருக்கக்கூடிய நம்மாழ்வார் இதுக்கு ஒரு முத்திர குத்துறார். ஓராயிரமாய் உலகேழளிக்கும் பேராயிரம் கொண்டு ஓர் பீடுடையான் காராயின காளனன் மேனியான் நாராயணன் நங்கள் பிரானவனே. இதுக்கு மேல சகஸ்ரநாமத்துக்கு ஒரு பிரமாணமே வேண்டாம். இவன் பேராயிரம் கொண்டிருக்கிறான். யார் இவன்? நாராயணன். அவன் நங்கள் பிரான், எங்களுக்கு உபகாரம் செய்யக்கூடியவன், எங்களை காப்பவன் நாராயணன். அவனுக்கு 1000 பேர் உண்டு. அவன் எப்படிப்பட்டவன்? தோள்கள் ஆயிரத்தாய், முடிகள் ஆயிரத்தாய், துணை மலர்கண்கள் ஆயிரத்தாய், தாள்கள் ஆயிரத்தாய், பேர்கள் ஆயிரத்தாய். அந்த நாராயணனுக்கு 1000 பேர், 1000 தோள். புருஷ சூக்தத்தினுடைய சுருக்கம். அவன் எப்படி இருக்கான்? குணம் பல பலவே ஆபரணம், அதனால உயர்ந்த ரூபம். பேரும் பல பலவே பல பலவே சோதி வடிவு, பண்பு என்னில் பல பல. அவன்டேந்து ஞானம், அந்த ஞானமானது பக்தியாலே செறிவு ஊட்டப்பற்று அவனிடத்திலே ஒரு பற்று ஏற்படுறது. அதுக்கு ஒரு முக்கிய காரணம்னா கலியில எம்பெருமானுடைய நாமத்தை எங்கெங்கெல்லாம் முடியுமோ சொல்லலாம். பஸ்ஸில் போகிறோம், அவகாசம் இல்லைன்னா செருப்பை கட்டி வச்சுட்டு சகஸ்ரநாமத்தை சொல்லலாம், வனமாலி கதீச அருங்கியே சொல்லலாம். அப்படி கலியிலே நமக்கு எளிமையாக ஒரு பவுண்டரீகமோ ஒரு அஸ்வமேதமோ ஒரு வாஜபேயமோ பண்ணணும்னு இல்லை, கிருஷ்ணநாமத்தை சொன்னா போதும். இதுவே பிரம்மதேவன் சொல்றான். தியானம் கிருதே யஜன் யஜ்ஞஸ்திரேதாயாம் துவாபரே அர்ச்சயன் யதாப்னோதி ததாப்னோதி கலௌ சங்கீர்த்திய கேசவன். தியானம் பண்ண முடியாது. கிருத்தயுகத்தில் எல்லாரும், சத்திய யுகத்தில் எல்லாரும் தியானம். எப்ப பாரு எம்பெருமானிடத்தே மனத்தை ஒன்றினர். எப்படி நம்மாழ்வார் எம்பெருமானிடத்திலே ஒன்றி 16 வருட காலம் இருக்கார். அதெல்லாம் இப்போ பண்ண முடியாது. யஜ்ஞ யாகாதிகளும் பண்ண முடியாது. அப்புறம் எம்பெருமானுக்கு நிறைய திரவியங்களை கொண்டு அர்ச்சனையும் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஆனால் எளிமையாக நாமத்தை சொல்லலாம். யதாப்னோதி ததாப்னோதி கலௌ சங்கீர்த்திய கேசவம். பேர் பல பல கொண்ட பேராயிரம் கொண்ட ஓர் பீடுடையான் பெருமை மிக்க நாராயணனை வியாசர் உரைத்த வகையிலே சகஸ்ரநாமம் சொல்லலாம். அப்படி நித்தியம் சொல்லணும். அப்படி சொல்ல முடியலன்னா ஒரு விளக்காக ராமநாமத்தை ஜபிக்கலாம். ரெண்டுமும் பண்ணலாம். அப்படி உயர்ந்த சகஸ்ரநாமம். இந்த சகஸ்ரநாமத்துக்கு ஈடு இணையான மந்திர ஜபமே இல்லை என்னுமா போல அமைந்த கிரந்தம். அப்படிப்பட்ட கிரந்தத்தை நாமும் நித்திய பாராயணத்திலே வைத்து நமக்கு தெரிந்தவர்களுக்கும் சொல்லி கொடுத்து இந்த உயர்ந்த சத்சங்க கோஷ்டியை நம்ம அபிவிருத்தி பண்ணணும்.
நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். மங்களானி சந்து.